نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே,
சூரத்து தௌபாவினுடைய இரண்டு வசனங்கள் 111, 112. இந்த இரண்டு வசனங்களிலும் அல்லாஹு தாலா 10 விஷயங்களை கொண்டு அல்லாஹுக்கும் அடியார்களுக்கும் இருக்கக்கூடிய ஒப்பந்தம் என்ன என்பதை, ஒரு கடைக்காரருக்கும் கடைக்கு வாங்க வந்தவருக்கும் இருக்கக்கூடிய ஒப்பந்தத்தை போன்று வியாபார ரீதியாக நமக்கு புரிய வைக்கின்றான் இந்த சப்ஜெக்டை. அதாவது, உங்களை நான் படைத்து இந்த உலகத்தில் வாழ அனுப்பியிருக்கிறேன், நீங்கள் என்னை எஜமானனாக அல்லாஹ்வாக இறைவனாக ஏற்றி இருக்கிறீர்கள். உங்களுக்கும் எனக்குமான ஒப்பந்தம் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வியாபாரம் செய்வதை போன்று. நான் ஓனர், நீங்கள் என்னிடத்தில் வாங்க வந்திருக்கிறீர்கள், நீங்கள் ஒரு வியாபாரம் செய்கிறீர்கள். எப்படி வேணா நீங்க வச்சுக்கலாம், இந்த வியாபாரம் என்பதை எப்படி வேணா நீங்க கூட்டி கழிச்சு எங்க வேணா பார்க்கலாம். ஆனால் ஒரு வியாபாரத்தின் ரீதியில் அடிப்படையில் நீங்கள் இருக்கிறீர்கள் என்பதை அல்லாஹு தாலா இங்கு புரிய வைக்கின்றான். இப்ப இந்த விஷயத்தை இந்த இரண்டு வசனங்களில் முதலில் நாம் புரிய வேண்டுமானால் இரண்டு முன்னுரைகளை நமக்கு புரிய வேண்டும். அந்த நம்பர் 1, முதல் விஷயத்தின் அல்லாஹு தாலா பேசுவது, ஒருவர் வியாபாரம் செய்கிறார். நீங்கள் காணுகிறீர்கள் அந்த வியாபாரியை குறுகிய காலத்தில் மிக உயர்வான இடத்திற்கு அவர் வந்துவிட்டார். அவருடைய முதலீடு என்ன, அவர் எப்படி வியாபாரம் செய்கிறார், அவர் என்ன வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார், எப்படி இவ்வளவு கட்டுக்கோப்பாக வியாபாரம் செய்கிறார், அவருடைய தொழில்தான் என்ன, அவருடைய உயர்வுக்கான ரகசியம் என்ன என்றெல்லாம் மக்கள் பேசுவதை நாம் பார்க்கிறோம். இப்போது இந்த இடத்தில் அல்லாஹு தாலா வியாபாரத்தினுடைய முதலீட்டை பற்றி முதலில் பேசுகின்றான். நீங்கள் அடியார்கள், படைக்கப்பட்ட மனிதர்கள், அல்லாஹ்வை வணங்குபவர்கள், முஃமின்கள் செய்ய வேண்டிய முதலீடு என்ன? இரண்டு விஷயத்தில் அல்லாஹு தாலா முதலீட்டை கொண்டு வந்து சுருக்குகின்றான். ஒட்டுமொத்த முஃமின்களிடத்திலும் அல்லாஹு தாலா முதலீட்டை கேட்கின்றான். இன்னல்லாஹ அஷ்தரா மினல் முஃமினீன். இந்த இடத்துல அதனால தான் பாருங்க, சர்வசாதாரணமாக எல்லார்கிட்டையும் இதை கேட்ட முடியாது. யார் முஃமின்களாக இருப்பார்களோ அவர்களால் மாத்திரம் முதலீடு செய்ய முடியும் என்ற விஷயத்தை அல்லாஹ் கொண்டு வருகின்றான். நிச்சயமாக அல்லாஹ் முஃமின்களிடத்திலிருந்து விலைக்கு வாங்கி கொண்டான். மினல் முஃமினீன், எதை? அன்ஃபுஸஹும் வ அம்வாலஹும் பிஅன்ன லஹுமுல் ஜன்னா, அவர்களுக்கு சுவனம் தருகின்றேன் என்பதற்கு பகரமாக அவர்களுடைய உயிரையும் அவர்களுடைய பொருளாதாரத்தையும் அல்லாஹ் விலைக்கு வாங்கி கொண்டான். இதை நீங்க முதலீடு செய்யுங்க. உங்களுடைய உயிர் உங்களுடையதல்ல, நான் உங்க உடம்புல போட்டு ஓட விட்டுருக்கேன். உங்களுடைய பொருளாதாரம் உங்களுடையதல்ல. இந்த உலகத்தில் நான் எதை உங்களுக்கு வழங்கி இருக்கிறேனோ அதுதான் உங்ககிட்ட இருக்கு. இந்த பொருளாதாரம் சிலரிடத்தில் அதிகமாக இருக்கலாம், நடுநிலையாக இருக்கலாம், குறைந்து இருக்கலாம், ஒன்றுமே இல்லாமல் இருக்கலாம். ஆனால் உலகத்தில் பிறந்த ஒட்டுமொத்த நபர்களிடத்திலும் உயிர் என்ற முதலீடு இருக்கிறது. யார் பிறந்தார்களோ அப்படிப்பட்ட ஒவ்வொரு நபர்களிடத்திலும் உயிர் இருக்கின்றது. ஆகச் சிறந்த முதலீடு செய்யுங்கள் அல்லாஹ்வுடைய பாதையில். அல்லாஹ் இதை விலைக்கு வாங்கிக் கொண்டேன் என்று பேசுகின்றான். எனவே இந்த முதல் விஷயம் வியாபார முதலீட்டை நாம் முன்னுரையாக புரிந்து கொள்ள வேண்டும். பின்பு இரண்டாவது முன்னுரை என்ன தெரியுமா? இரண்டாவது விஷயம், இவ்வாறு நீங்கள் முதலீடு செய்வதினால் நீங்கள் என்ன முதலீடை செய்துவிட்டு கடைசியா நீங்க அந்த லாபங்கள் என்ன என்பதை பார்க்கக்கூடிய நேரத்தில் நஷ்டவாளிகளாக புலம்புபவர்களாக மாறிவிடாதீர்கள். இப்ப அல்லாஹு தாலா பேசக்கூடிய அந்த அழகை பாருங்கள். இன்னல்லாஹ அஷ்தரா மினல் முஃமினீன அன்ஃபுஸஹும் வ அம்வாலஹும் பிஅன்ன லஹுமுல் ஜன்னah. நிச்சயமாக அல்லாஹு தாலா முஃமின்களிடத்தில் அவர்களுடைய உயிரையும் அவர்களுடைய பொருளாதாரத்தையும் விலைக்கு வாங்கிக் கொண்டான். நிச்சயமாக அவர்களுக்கு சொர்க்கம் இருக்கிறது என்பதற்கு பகரமாக வாங்கிக் கொண்டான். யாருடைய ஒப்பந்தம் அல்லாஹ்விடத்தில் யா அல்லாஹ் சொர்க்கம் எனக்கு வேண்டும் என்று துஆ எவ்வளவு கேட்கிறோமோ, தன்னுடைய உயிரையும் தன்னுடைய பொருளாதாரத்தையும் யா அல்லாஹ் இது உனக்கானது என்று முதலீடு செய்துவிட்டு கேளுங்கள். சொர்க்கம் என்ற லாபம், அல்லாஹ்வின் புறத்திலிருந்து மன்னிப்பு என்ற லாபம், அல்லாஹ்வின் புறத்திலிருந்து பொருத்தம் என்ற லாபம், அல்லாஹ்வின் புறத்திலிருந்து தண்டனையிலிருந்து பாதுகாப்பு என்ற லாபம், அல்லாஹ்வின் புறத்திலிருந்து சொர்க்கம், ரஹ்மத், பொருத்தம் என்ற லாபம் கிடைக்க வேண்டுமானால் உங்களுடைய உயிரையும் பொருளாதாரத்தையும் அல்லாஹுடைய பாதையில் நீங்கள் முதலீடு செய்யுங்கள். எப்படிங்க செய்யறது முதலீடு? அந்த முதலீட்டை தான் அல்லாஹு தாலா 10 விஷயமாக பேசுகின்றான். இப்ப முதல் விஷயம் பாருங்க, யுகாத்திலூன ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹுடைய பாதையில் அவர்கள் குதித்து விடுவார்கள், போர் புரிவார்கள். வியாபாரத்தினுடைய முதலீட்டின் முதல் அம்சம் யுகாத்திலூன ஃபீ சபீலில்லாஹ். இந்த முதல் விஷயத்திற்கு அல்லாஹ் ஒரு வசனத்தை எடுத்துக்கொண்டான். மீதமுள்ள 9 விஷயத்திற்கு அடுத்த ஒரே ஒரு வசனத்தை தான் எடுத்தான். மொத்தமே 2 வசனம் தான். 10 விஷயங்களை அல்லாஹ் பேசுகின்றான். இந்த ஒரே ஒரு விஷயத்திற்கு ஒரு வசனம், யுகாத்திலூன ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில் அவர்கள் போர் புரிபவர்களாக இருப்பார்கள். ஃபயக்துலூன யுக்தலூன், இவர்களும் எதிரிகளை வெற்றி அடைவார்கள், எதிரிகளால் இவர்கள் வீழ்த்தவும் படுவார்கள், இவர்களும் கொல்லுவார்கள், எதிரிகளால் இவர்களும் கொன்று புதைக்கப்படுவார்கள். இதுல எந்த விதமான வித்தியாசமும் இவர்களுக்கு இல்லை. அல்லாஹ் கொடுத்த உயிரை அல்லாஹுக்காக எடுப்பார்கள், அல்லாஹ் கொடுத்த உயிரை அல்லாஹுக்காக கொடுப்பார்கள். இதில் எந்த விதமான வித்தியாசமும் இல்லாமல் அல்லாஹுடைய பாதையில் இவர்களுடைய கணக்கு இருக்கும். வஅதன அலைஹி ஹக்கன் ஃபித் தௌராத் வல் இன்ஜீல் வல் குர்ஆன். இந்த சம்பவத்தை, இந்த சாப்டரை வாக்குறுதியாக அல்லாஹு தஆலா குர்ஆனில், இன்ஜீலில், தௌராத்தில், மூன்று வேதங்களிலும் இதை அல்லாஹு தஆலா உண்மை வாக்காக தந்திருக்கின்றான். யார் நீங்கள் இப்படி இருக்கிறீர்களோ அவங்களுக்கு சொர்க்கம் இருக்கு, என்னுடைய மன்னிப்பு இருக்கு. இந்த வியாபாரத்தினுடைய முதலீடு உங்களிடத்தில் உண்மையானதாக வெளிப்பட்டால் என் தரப்பிலிருந்து கொடுக்கப்படக்கூடிய லாபமும் உண்மையானதாக உங்களுக்காக காத்திருக்கின்றது என்பதை ஏற்கனவே தௌராத், அதற்கு அடுத்து வந்த இன்ஜீல், அதற்கு அடுத்து கடைசியாக வந்த குர்ஆனில் நான் வாக்குறுதி அளித்திருக்கிறேன் என்று சொல்லிட்டு அல்லாஹு தாலா தன்னை பெருமிதமாக பேசுகின்றான். பிஅஹ்திஹி மினல்லாஹ், அல்லாஹ்வை விட வாக்குறுதியை நிறைவேற்றுபவன் யார்? அல்லாஹ் ஒரு வாக்குறுதியை கொடுத்தான் அப்படின்னா அவனை காட்டிலும் வாக்குறுதியை பூரணமாக நிறைவேற்றுபவன் யார்? என் வாக்கு உண்மை, உங்களுடைய வாக்கு உண்மையான்னு பாத்துக்கங்க. அல்லாஹ் அப்படி பேசுறான். நான் சொல்லி இருப்பது உண்மை. உங்களுடைய முதலீடு இஹ்லாஸான முறையில் உங்களுடைய பொருளாலும் உங்களுடைய உயிராலும் இருக்குமேயானால் நான் கொடுத்திருக்கக்கூடிய சொர்க்கம் என்ற இந்த லாபம் என்ற இந்த வாக்குறுதி என் புறத்திலிருந்து உண்மையானது. உங்களுடைய முதலீடை நீங்கள் சரியாக செய்திருக்கிறீர்களா, அது உண்மையானதா என்பதை நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள் சொல்லி அல்லாஹ் சொல்றான். ஃபஸ்தப்ஷிரு, சுப செய்தியை பெற்றுக் கொள்ளுங்கள். பிபைஇக்கும் அல்லதி பாயஅதும் பிஹி, எதை கொண்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் வியாபாரம் செய்தீர்களோ அந்த வியாபாரம் சக்சஸ் ஆவதை கொண்டு சுப செய்தி பெற்றுக் கொள்ளுங்கள். வியாபாரமா அல்லாஹ் இதை பேசுறான். ஃபஸ்தப்ஷிரு பிபைஇக்கும் அல்லதி பாயஅதும் பிஹி, இப்படி மட்டும் சக்சஸ் நீங்க ஆகிட்டீங்கன்னா வஸாலிக ஹுவல் ஃபௌசுல் அஸீம், இதுதான் மகத்தான வெற்றி. இதை விட சக்சஸ் ஆன ஒரு வியாபாரம் உலகத்துல உங்களுக்கு யாருமே சொல்லிக் கொடுக்க முடியாது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நபிமார்களும் இந்த விஷயத்தை எவ்வளவு துல்லியமாக பேணி இருக்கிறார்கள் என்று பாருங்கள். நபிமார்களில் பலர் ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள். தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நாளை மறுமை நாளையில் அல்லாஹுக்கு முதல் வரிசையில் யார் உயர்ந்தவர்கள் என்ற முதல் பட்டியலில் நபிமார்கள் நிற்பார்கள். அந்த இடத்தை யாராலும் அடைய முடியாது. அது முதல் வரிசை. பின்பு இரண்டாவது வரிசையில் ஒட்டுமொத்த மனிதர்களிலும் யார் நிற்பார்கள்? சுஹதாக்கள் நிற்பார்கள்.
நபிமார்களுக்கு அடுத்த வரிசையில், நபிமார்களுக்கு பின்னால் ஷஹீதுகள் சுஹதாக்கள் நிற்பார்கள் என்ற ஹதீஸை நாம் பார்க்கிறோம். இந்த இடத்தில் ஒவ்வொன்றையும் நாம் கவனிக்க வேண்டும். ஒட்டுமொத்த சஹாபாக்களும் இந்த ஷஹீதுக்காக ஆசைப்பட்டிருக்கிறார்கள். அதை தான் நான் சொன்னேன், தன்னுடைய மவுத் மரணம் எப்படி இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுவதில் முதன்மையான ஆசையாக ஹதீஸிலிருந்து நாம் எடுத்து பார்க்கிறோம். சஹாபாக்கள் ஆசைப்பட்ட மரணம், யா அல்லாஹ் எங்களுடைய மரணம் ஷஹாதத்துக்குரியதாக ஆக்கு. நீ கொடுத்த இந்த உடல், நீ கொடுத்த இந்த உயிர், நீ கொடுத்த இந்த பொருளாதாரம், உன்னுடைய தயவால் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த ரத்தம் ஒட்டுமொத்தமும் உன் பாதையில் செலவாக வேண்டும். நீ என்னை இந்த தீனுக்காக பயன்படுத்திக் கொள். உஹது போர் உக்கிரமாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு நபித்தோழர் அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்கிறார், அல்லாஹின் தூதரே, நான் இந்த போரில் ஷஹீதானால் எனக்கு என்ன கிடைக்கும்? சொர்க்கம் கிடைக்கும், அல்லாஹுடைய மன்னிப்பு கிடைக்கும். உடனே சந்தோஷத்தில் பூரித்து போகிறார். சாவு சொன்னா பூரித்து போகக்கூடிய ஒரு ஜமாத், ஒரு கூட்டம் இந்த உலகத்தில் இருந்ததென்றால் அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சுற்றி இருந்த அந்த சஹாபாக்களுடைய ஜமாத் தான். மரணத்தை பற்றி பேசுகிறார்கள், சந்தோஷத்தில் பூரித்து போகிறார் அந்த நபித்தோழர். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள், என்ன நீங்க பூரிச்சு போறீங்க, என்ன ஆவுன்னு சொல்லி என்ன சொல்றீங்க? இல்லை அல்லாஹ்வின் தூதரே, நான் இந்த போர்க்களத்தில் ஷஹீதாக்கப்பட்டால் நீங்கள் அல்லாஹ்வுடைய மன்னிப்பு இருக்கிறது, சொர்க்கம் இருக்கிறது என்று சொல்கிறீர்களே, அதை நினைத்து நான் நெகிழ்ச்சி அடைந்தேன் என்று சொல்லி தன்னிடத்தில் இருந்த பேரித்த பழங்களை எடுத்து போட்டுவிட்டு போர்க்களத்திற்குள் குதித்து மிக உக்கிரமாக சண்டையிட்டு ஷஹீதானார் என்ற பட்டியலை நாம் ஹதீஸ்களில் இருந்து எடுத்து பார்க்கின்றோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கக்கூடிய துஆ, அல்லாஹும்ம ர்சுக்னி ஷஹாதத்தன் ஃபீ சபீலிக், யா அல்லாஹ் உனது பாதையிலே என்னுடைய மரணத்தை நீ ஆக்குவாயாக, எனக்கு வழங்குவாயாக. ஆகச் சிறந்த ரிஸ்க், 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 ரிஸ்க் என்று எதையெல்லாம் நாம் கேட்கிறோம், உண்மையான ஆழமான ரிஸ்க் நம்முடைய மௌத்தை அல்லாஹு தாலா அவனுடைய பாதையில் நம்மை எடுத்தால் ஆகச் சிறந்த ரிஸ்கை அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கின்றான். கேளுங்க அல்லாஹ் கிட்ட. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்பார்கள், அல்லாஹும்ம ர்சுக்னி ஷஹாதத்தன் ஃபீ சபீலிக் வஜஅல் மௌதி ஃபீ பலதி ரசூலிக், என்னுடைய மௌத் உன்னுடைய பாதையில் ஷஹாதத்தாக ஆக வேண்டும், அதே போன்று என்னுடைய மௌத் உன் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஊரிலே ஆக வேண்டும். அல்லாஹு தஆலா ஏற்றான், அதை கபூல் செய்தான். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அதே போன்று கொடுத்தான். மரணம் மௌத் மதீனாவில் நிகழ்ந்தது. தொழுகையில் இருக்கும் போது முஸ்லிம் அல்லாத ஒருவன் கத்தியால் குத்தி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஷஹாதத் என்ற அந்தஸ்தை பெற காரணமாக இருந்தான். குத்திய நேரத்தில், குத்தப்பட்ட அந்த நேரத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வை புகழ்ந்தார்கள்.
அல்லாஹ்வை புகழ்ந்தார்கள். குத்தியவன் முஸ்லிமாக இருந்திருந்தால் ஒரு மிகப்பெரிய ஃபித்னாவை போன்றதாகி இருக்கும். குத்தியவன் முஸ்லிம் அல்லாதவன் என்பதினால் அல்லாஹ்வை புகழ்ந்து பேசினார்கள். முஸ்லிம் அல்லாதவனுடைய கரத்தால் என்னை குத்தி என்னுடைய ஷஹாதத்தை அல்லாஹு தாலா உயர்த்தினானே, அவனுக்கே எல்லா புகழும் என்று அல்லாஹு தாலாவிடத்தில் தனது மரணம் நிகழ்ந்த அந்த இடத்தை, அந்த சம்பவத்தை, அந்த நிகழ்ச்சியை அல்லாஹ்விடத்திலே புகழ்ந்ததை நாம் பார்க்கிறோம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சலுல்லாஹ ஷஹாதா, அல்லாஹ்விடத்தில் ஷஹாதத்தை நீங்கள் கேளுங்கள். சலுல்லாஹ ஷஹாதா, அல்லாஹ்விடத்தில் வீர மரணத்தை, ஷஹாதத்தை நீங்கள் கேளுங்கள். ஃபஇன்னஹு மன் சஅலல்லாஹ ஷஹாதத பிஸித்கின், யார் உண்மையாகவே அல்லாஹ்விடத்தில் இஹ்லாஸான முறையில் இந்த ஷஹாதத்தை கேட்டுக்கொண்டே இருப்பாரோ, யா அல்லாஹ் உனது தீனுக்காக, உனக்காக, உனது மார்க்கத்திற்காக உன் தீனின் வழியில் என் உயிர் பிரிய வேண்டும் என்று யார் கேட்டுக்கொண்டே இருப்பாரோ, பல்லகஹுல்லாஹு மனாசில ஷுஹதா வ இம்மாத அலா ஃபிராஷிஹி, அவர் உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அவருடைய பாயில் அவருடைய உயிர் பிரிந்தாலும் அல்லாஹ் அவரை ஷஹாதத் ஷுஹதாக்களுடைய அந்தஸ்தில் அல்லாஹ் அவரை உயர்த்தி விடுகின்றான் என்று இந்த ஹதீஸை சஹீஹ் முஸ்லிமிலே நீங்கள் பார்க்கலாம். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இன்னொரு ஹதீஸ், ஒருவர் இறந்து விட்டார், இறந்து அல்லாஹ்விடத்தில் சென்று விட்டார். இப்படி சென்ற யாரும் யாரும் மீண்டும் உலகத்திற்கு திரும்பி வர வேண்டும் என்று ஆசைப்படவே மாட்டார்கள். யாரும் அதை நினைத்து கூட பார்க்க மாட்டார்கள். ஒன்று வருத்தப்படுவார், கவலைப்படுவார், புலம்புவார், அல்லது சந்தோஷப்படுவார். யா அல்லாஹ், அப்பா நான் நல்ல முறையில வாழ்ந்த, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் கிட்ட வெற்றி கொண்டு விட்டேன். இல்ல தவறானவராக வாழ்ந்தால் என்னுடைய வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு என்று கை சேதப்பட்டு வருத்தப்படுவார். ஆனால் ஒரே ஒரு ஜமாத் இருக்கின்றது. இந்த ஜமாத், யா அல்லாஹ் எங்களை மீண்டும் உயிர் கொடுத்து அனுப்பு, உயிர் கொடுத்து அனுப்பு என்று 10 முறை ஆசைப்படுவார்கள். யார் அவர்கள்? சுஹதாக்கள். யார் ஷஹீதுகளாக மாறி சொர்க்கத்திற்கு செல்வார்களோ அவர்கள் அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்பார்கள், யா அல்லாஹ் எங்களை மறுபடியும் உயிருக்கு உலகத்துக்கு அனுப்பு, எங்களுடைய உயிரை மீண்டும் போர்க்களத்தில் நீ எடு, ஷஹாதத்துடைய அந்தஸ்தை கொடு, மறுபடியும் உயிர் கொடுத்து அனுப்பு, மறுபடியும் நாங்கள் மூன்றாவதாக ஷஹீதாக வேண்டும், மறுபடியும் உயிர் கொடுத்து அனுப்பு, மறுபடியும் நாங்கள் ஷஹீதாக வேண்டும், மறுபடியும் உயிர் கொடுத்து அனுப்பு, மறுபடியும் நாங்கள் ஷஹீதாக வேண்டும். இப்படியே 10 முறை அவர்கள் துஆ கேட்பார்கள். விசுவாசம் சொல்றாங்க, ஏன் யார் ஷஹீதாக மாறி அல்லாஹ்வை சென்றடைகிறாரோ இதை விடவும் சக்சஸான ஒரு லாபத்தை ஈட்டுபவர் யாரும் இருக்க மாட்டார். அல்லாஹ் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்தஸ்து, உயர்வு, அல்லாஹ் அவர்களிடத்தில் காட்டக்கூடிய நெருக்கம், ஒவ்வொரு ஷஹீதுகளும் ஆசைப்படுவார்கள். 2 உயிர்கள் இருந்தால் அதையும் அல்லாஹ்வுடைய பாதையில் கொடுத்திருப்பேனே, 3 உயிர்கள் இருந்தால் அதையும் அல்லாஹ்வின் பாதையில் கொடுத்திருப்பேனே, 4 உயிர், 5 உயிர், 6 உயிர், 10 முறை அல்லாஹு தாலா உயிரை கொடுத்தால் 10 முறையான உயிர்களையும் வாழ்தலையும் அல்லாஹ்வினுடைய பாதையிலேயே நான் செலவழித்திருப்பேனே என்று ஷஹீதுகள் ஆசைப்படுவார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிமிலே நீங்கள் பார்க்கலாம். ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு ஷஹாதத்தை பற்றி பேசும்போது உயர்ந்த இந்த நபித்தோழரை பற்றி பேசாமல் நம்மால் அதை கடக்கவே முடியாது. ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சென்ற போர்கள் எல்லாம் மிகப்பெரிய வெற்றி, மிகப்பெரிய வெற்றி. அவர்கள் கூறுகிறார்கள், எப்போ சொல்றாங்க, தன்னுடைய 46வது வயது சக்ராத்துடைய ஹாலத்திலே இருக்கிறான். 46 வயசு, சக்ராத்துடைய நேரம், மரணத்துடைய நேரம். அருகில் இருக்கக்கூடிய நபித்தோழர்களிடத்தில் சொல்லி அழுகிறார்கள், என் உடலை பாருங்கள், என் உடலை பாருங்கள், என் உடலில் காயம் இல்லாத இடமே இல்லை, எந்த இடத்தை திருப்பினாலும் ஈட்டிகளால் வாங்கிய குத்துக்கள், எந்த இடத்தை திருப்பினாலும் வாள்களால் வாங்கிய வெட்டுக்கள், எந்த இடத்தை திருப்பினாலும் அம்புகளால் ஏந்திய கீறல்கள், எல்லா பகுதிகளும் எல்லா பகுதிகளும் ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய உடல் முழுக்க ஒரு வீரனுக்கு கிடைத்த ஆகப்பெரிய சிம்மாசனம், சமர்ப்பணம் இது. அழுறாங்க. அவர்களுடைய அழுகைக்கான காரணம், ஒவ்வொரு போர்க்களத்தில் நான் இறங்கும் போதும் அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்பேன், யா அல்லாஹ் இந்த போரில் எனக்கு ஷஹாதத்தை நீ கொடுத்து விடு. தன்னுடைய கடைசி சக்கராத்துடைய நேரத்தில் அழுகிறார்கள், அல்லாஹ்விடத்தில் கையேந்துகிறார்கள், என்னுடைய உயிர் எப்படி பிரிந்திருக்க வேண்டும். ஒவ்வொரு போர்க்களங்களிலும் சிங்கத்தை போன்று எதிரிகளை நான் விரட்டி அடித்தேன், அப்போதெல்லாம் தழுவாத மரணம் இப்போது நோய்வாய்ப்பட்ட ஒட்டகத்தை போன்று நான் படுத்து கிடக்கின்றேன், இப்போது எனக்கு வருகின்றதே. கவலையை பாருங்க. மௌத் ஆகுகிறோம் என்ற கவலை இல்லை, என்னுடைய மௌத் போர்க்களத்தில் இல்ல வந்திருக்கணும், நான் ஷஹீதாக வல்லவாகி இருக்க வேண்டும். இதுதானே தீன், இதுதானே முதலீடு, இதுதானே அல்லாஹ் எதிர்பார்க்கிறான், இதற்கு பகரமாகத்தானே சொர்க்கம் உண்டு என்று அல்லாஹ் பேசுகின்றான். இப்படி ஆகக்கூடிய என்னுடைய மௌத் இன்று நான் நோய்வாய்ப்பட்ட படுத்து கிடக்கக்கூடிய ஒட்டகத்தை போன்று புரண்டு கொண்டிருக்கிறேனே என்று அல்லாஹ்விடத்தில் அழுத அந்த தருணம் அதற்கு பின்னால் கலிமாவோடு அவர்கள் வஃபாத் ஆகிறார்கள். அவர்களுடைய வஃபாத்தில் ஜனாசாவில் அவர்களுடைய குதிரையும் கலந்து கொண்டது, குதிரையும் அழுதது என்ற எல்லா வரலாறுகளையும் நாம் பார்க்கிறோம். கடைசியாக ஏன் ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஷஹாதத்தை அல்லாஹு தஆலா தரவில்லை என்பது அல்லாஹுக்கு தான் தெரியும். அல்லாஹு ஆலம், நமக்கு தெரியாது. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு ஹதீஸ் ஒன்று இருக்கின்றது. ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கடந்து செல்லக்கூடிய நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், எவ்வளவு நல்ல மனிதர் கடந்து செல்கிறார், எவ்வளவு நல்ல மனிதர் நடந்து செல்கின்றார். சைஃபும் மின் சுயூஃபில்லா என்று சொன்னார்கள். அல்லாஹுடைய வாளில் ஒரு வாள் என்று சொன்னார்கள் ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இமாம்களுடைய கருத்து அல்லாஹு ஆலம், அல்லாஹுடைய வாள் ஒரு எதிரியினால் உடைவதை அல்லாஹ் ஒருபோதும் விரும்ப மாட்டான், உடையக்கூடாது. எப்படி ரசூல்மார்கள் ஷஹீதாக மாட்டார்களோ, அது அவர்களுடைய உயர்ந்த அந்தஸ்தோ, அல்லாஹ் தன்னுடைய வாள்களில் ஒரு வாளாக எப்போது ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்தஸ்தை அல்லாஹ் உயர்த்தி விட்டானோ, இந்த இடத்தில் அல்லாஹு தாலா மேலோங்க செய்து விட்டான். அல்லாஹுடைய வாள் ஒருபோதும் எதிரிகளுடைய படையில் உடையக்கூடாது என்று அல்லாஹ் எண்ணினானோ என்னமோ அல்லாஹு ஆலம், நமக்கு தெரியாது. இது ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய நிலை. எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, முதலீட்டை பற்றி அல்லாஹு தாலாவும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் மிக அழகாக மிக ஆழமாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நம்பர் 1, வியாபார முதலீடு, நம்மிடத்தில் இருக்கக்கூடிய உயிரும் நம்முடைய பொருளாதாரமும், பின்பு நம்முடைய மவுத் சக்சஸ் பாயிண்ட், அதுதான். அது எப்படி இருக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் கேட்டுக்கொண்டே இருங்கள். எப்படி இருக்க நபிமார்கள் ஆசைப்பட்டார்கள், சஹாபாக்கள் ஆசைப்பட்டார்கள் என்ற ஹதீஸ்களை உங்களுக்கு முன்னால் எடுத்து வைத்திருக்கிறேன். இந்த ஆசைப்படுபவர்களுக்கு உலகத்தில் வேறு எந்த ஆசையும் இருக்காது. நல்லா கவனிக்கணும் இதை. ஒரு உரைக்குள்ள ரெண்டு வாள் எப்படி இருக்காதோ, யாருக்கு மரணத்தினுடைய ஆசையும் ஷஹாதத்துடைய ஆசையும் அல்லாஹ்வின் புறத்தில் மறுமை பற்றிய சிந்தனையும் யாருடைய உள்ளத்தில் ஊடுருவி விட்டதோ, அது ஒரு வாளாக மிக அழகாக மாறிவிட்டதோ, இப்போது இவருடைய உள்ளத்தில் உலக ஆசைகள், உலகத்தை பற்றிய சிந்தனைகள், உலகத்தினுடைய முன்னோக்குகள் இவருடைய உள்ளத்துல போகாது. யாருடைய உள்ளத்தில் உலக ஆசைகள், உலகத்தை பற்றிய சிந்தனைகள், உலகம்தான் வேண்டும் என்ற ஈர்ப்பு யாருடைய உள்ளத்தில் சென்று விட்டதோ அவருடைய உள்ளத்தில் மறுமை பற்றிய சிந்தனை செல்லாது. இந்த இரண்டு விஷயங்களும் ஒன்று சேரவே சேராது. ஒன்று இது இருக்கும் அல்லது அது இருக்கும் என்பதை நாம் நிதானமாக புரிந்து கொள்ள வேண்டும். நம்பர் 2, அத்தாஇபூன், அவர்கள் அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்பவர்களாக இருப்பார்கள். யாரு? ஷஹீதாகிறவங்க தான்.
அல் ஆபிதூன், அவர்கள் அல்லாஹுக்கு முற்றிலும் கட்டுப்பட்ட அடியார்களாக இந்த உலகத்தில் திகழ்வார்கள். ஷைத்தானுக்கு அடிமை அல்ல. அப்துல்லா என்றால் எல்லா விஷயத்திலும் அப்துல்லாவாக இருப்பார்கள். தொழும்போது மட்டும் அப்துல்லா, வெளியே போனாக்கா அப்துல் ஷைத்தானாக. இதை அல்லாஹ் தஆலா இங்க பேசல. அல் ஆபிதூன் எல்லா நிலையிலும் அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே அடிமைகளாக இருப்பார்கள். அல் ஹாமிதூன், அவர்கள் அல்லாஹ்வை எந்நேரமும் புகழ்பவர்களாக இருப்பார்கள். ஏன்? இவர்களுக்கு பெருமை கிடையாது, இவர்களுக்கு புகழ்ச்சி என்பது கிடையாது. இந்த உலகத்தில் புகழுக்கு சொந்தமான ஒரே ஒருவன் அல்லாஹ் ஒருவன் தான் என்ற மனநிலை எப்போதும் அல்லாஹ்வை புகழ்ந்தவர்களாக அல் ஹாமிதூனாக இருப்பார்கள். நம்பர் 5 அஸ்ஸாயிஹூன், எந்நேரமும் நோன்பாளிகளாக இருப்பார்கள். ஃபர்லான நோன்பு வைப்பதை தவிர, அது வைத்தால் அல்ஹம்துலில்லாஹ், அதை மீறியும் வைப்பதற்காக போராடக்கூடியவர்களை பற்றி அல்லாஹு தாலா பேசுகின்றான. சாயிஹூன் நோன்பாளிகளாக இருப்பார்கள். அர் ராக்கிஊன் ருக்கு செய்பவர்களாக இருப்பார்கள், அல்லாஹ்வுக்காக குனிபவர்களாக இருப்பார்கள். அஸ்ஸாஜிதூன் சுஜூது செய்பவர்களாக இருப்பார்கள். அடுத்ததாக அல் ஆமிரூன பில் மஅரூஃப், இது எட்டாவது விஷயம். அல் ஆமிரூன பில் மஅரூஃப் நன்மையை ஏவுபவர்களாக இருப்பார்கள். வன்னாஹூன அனில் முன்கர் ஒன்பதாவது விஷயம், தீமையை தடுப்பவர்களாக இருப்பார்கள். கடைசியானது அல்லாஹு தாலா ஒட்டுமொத்தத்தையும் சேர்த்து கடைசி பாயிண்ட், வியாபாரத்தை நீங்கள் கட்டுக்கோப்பாக எப்படி பேண்ட் கட்டி மொத்தமா பிடிக்கணும்ன்றத அல்லாஹு தாலா எப்படி பேசுறான் பாருங்க. வல் ஹாஃபிதூன லிஹுதூதில்லாஹ், வல் ஹாஃபிதூன லிஹுதூதில்லாஹ், அல்லாஹ்வினுடைய வரையறை எதுவோ அதை பேணி பாதுகாப்பவர்களாக இருப்பார்கள். எல்லா விஷயத்திலும் என்ன பேசணுமோ அதை பேசணும். எதை பேசுவதற்கு இந்த உதட்டுக்கும் இந்த நாவுக்கும் இந்த வாய்க்கும் அல்லாஹ் அனுமதி தரலையோ அதை பேசக்கூடாது. ஹுதூத் அல்லாஹ் வரையறை போட்டிருக்கிறான். என்ன வியாபாரம் செய்யணுமோ அதை செய்யணும், எதை செய்யக்கூடாதுன்னு அல்லாஹ் தடுத்துட்டாங்க நிப்பாட்டிக்கணும். எந்த செயலை செய்யணுமோ அதை செய்யணும், எந்த செயல் செய்யக்கூடாது என்று அல்லாஹ் தஆலா ஹுதூத் ஹத்து போட்டிருக்கிறானோ அங்க நிப்பாட்டிக்கணும். எல்லா விஷயத்திலும் எந்த ஆடையை உடுத்த வேண்டும் என்று அல்லாஹ் கொடுத்திருக்கிறானோ அதை அணியணும், எதை அல்லாஹ் தடுத்தானோ அதை விட்டுடணும். எல்லா விஷயங்களும் வல் ஹாஃபிதூன லிஹுதூதில்லாஹ், அல்லாஹ்வினுடைய இந்த டைரி ஹலால் ஹராம் பேணுதல் எப்படி இந்த தீனை ஆக்க வேண்டும், குடுக்கல் வாங்கல், தன்னுடைய வியாபாரம், ஒட்டுமொத்த விஷயத்திலும் இதை பேணி பாதுகாப்பவர்களாக இருப்பார்கள். இதுல குறை வைக்க மாட்டார்கள். இப்படி கட்டுக்கோப்பான நிலையில் இந்த 10 விஷயங்களையும் செய்தால் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து சொல்லப்படுகின்றது, வபஷ்ஷிரில் முஃமினீன், முஃமின்களுக்கு சுப செய்தி. எங்க முஃமின்ல இருந்து அல்லாஹ் தஆலா ஆரம்பிச்சான், இன்னல்லாஹ அஷ்தரா மினல் முஃமினீன, அதே முஃமின்ல கொண்டுட்டு வந்து அல்லாஹ் முடிச்சிட்டான். இந்த 10 விஷயங்களும் ஒரு முஃமினிடம் இருந்து தான் எதிர்பார்க்க முடியும். வபஷ்ஷிரில் முஃமினீன் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி முடிக்கக்கூடிய இந்த இடத்தை நாம் பார்க்கிறோம். எனவே இந்த 10 விஷயங்களும் அல்லாஹ் தஆலா எந்த அடிப்படையில் நம்மிடத்தில் பேசியிருக்கிறானோ அதே அடிப்படையில் நாமும் வாழ்ந்து வெற்றியடையக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல்லாஹ யஅமுரு பில் அத்லி வல் இஹ்சான் வ ஈதாஇ தில் குர்பா வ யன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கரி வல் பகி يعظكم لعلكم تذكرون. اذكروا الله يذكركم وادعوه يستجب لكم والله يعلم ما تصنعون.